உனக்கு என்ன வேணும்? அப்பா நான் இந்த இடத்துல ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? கர்த்தர் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். இது கர்த்தருடைய சித்தத்தின்படி நீங்கள் கேட்கிறவர்களா இருந்தால் கர்த்தர் நிச்சயமா செய்வார். அப்பா இந்த இடத்துல எனக்கு ஒரு வேலை வேணும், இந்த பதவியில எனக்கு ஒரு வேலை வேணும்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு வேலையை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்க உங்களுடைய தகுதியை மட்டும் நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய முடியும், உங்கள் பரமபிதா உங்களுக்கு என்ன செய்ய முடியும். அவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவரா இருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டோ? இல்ல. அதனால நீங்க இன்னைக்கு தைரியமா அவரிடத்துல கேட்கலாம், அப்பா எனக்கு இதை வேணும் அப்படின்னு நீங்க கேட்கும்போது கர்த்தர் அதை செய்ய வல்லவரா இருக்கிறார். ஏன்னா அவ்வளோ நல்லவரா இருக்கிறார் நம்மளுடைய பரமபிதா. அதனாலதான் கிறிஸ்து இங்க சொல்றாரு, அவர் ஒருவர் தான் பிதாவா இருக்கிறார், அவரை தவிர வேற யாரையும் நீங்க பிதான்னு சொல்லாதிருங்கள். அது ஒரு உன்னதமான உறவு. அந்த உன்னதமான உறவை மற்றவர்களை நம்ம என்ன சொல்லக்கூடாது, இவர் தான் என்னுடைய பிதா அப்படின்னு பெருமையா சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க கூட உங்களுக்கு நன்மை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எப்போதும் நன்மையை நினைக்கிற ஒரே ஒரு தேவன் இருக்கிறாருன்னு சொன்னா அது நம்ம பரமபிதா ஒருவர் மட்டுமே. அதனாலதான் அவரை பிதான்னு சொல்லணும்னு இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு. அதுக்கப்புறம் குருக்கள்னு சொல்ல வேண்டாம்னு சொல்றாரு. பத்தாம் வசனத்துல என்ன சொல்றாரு? நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவா இருக்கிறார். இப்போ ரபி, பிதா, குரு இதெல்லாம் ஒரு பெரிய உயர்ந்த ஸ்தானத்தை காட்டுகிறது. நான் பெரியவன், உங்களை காட்டிலும் நான் பெரியவன் அப்படின்றத அது காட்டுகிறது இல்லையா? ஆனா இவங்களை காட்டிலும் நான் பெரியவன் அவங்க தான் நினைக்கிறாங்களே தவிர கர்த்தர் எப்படி நினைக்கிறாரு? எல்லாரையும் அவர் ஒரே மாதிரி தான் பாக்குறாரு. வேத பாரகர்களையும் பரிசேயரையும் ஒரு ஸ்பெஷலாகவும் சபையில இருக்கிற மற்ற விசுவாசிகளையும் ஒரு மாதிரியாகவும் அவர் பாக்குறது கிடையாது. எல்லா ஆடுகளையும் என் மந்தையில் உள்ள ஆடுகள் அப்படின்னு தான் அவர் பாக்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு? உங்களில் பெரியவனா இருக்கிறவன் உங்களுக்கு ஊழியக்காரனா இருக்க கடவன். ஃபர்ஸ்ட் நீ பெரியவனா இருக்கணும் அப்படின்னு நினைச்சினா, எல்லாரும் உன்னை வந்து மதிக்கணும், நான் பெரியவனா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் ஊழியக்காரனா இருக்க கத்துக்கோ. நீ இறங்கி வேலை செய்யணும். எந்த அளவுக்கு நீ உன்னை தாழ்த்துறியோ அந்த அளவுக்கு கர்த்தர் உன்னை உயர்த்துவார். நீ உன்னை தாழ்த்தும் போதுதான் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். பதின பன்னிரெண்டாம் வசனத்துல அதையும் சொல்றாரு. தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். உன்னை தாழ்த்தி ஒரு ஊழியக்காரனை போல கர்த்தர் உன்னை எதுக்கு அழைத்தாரோ அந்த ஊழியத்தை நீ சரியாக செய்தினா கர்த்தரே உன்னை பெரியவனாக உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நீ எல்லார்கிட்டையும் போய் நான் பெரியவன், எனக்கு இதை செய் அதை செய், என்னை இப்படி கூப்பிடணும், என்னை போதகரேன்னு கூப்பிடு, என்னை பிதாவேன்னு கூப்பிடு, என்னை குருவேன்னு கூப்பிடு அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரே அதை உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களை பெரியவனாக நீங்கள் காட்டிக்கொள்ள தேவையில்லை. ஊழியக்காரனாக நீங்கள் செயல்படும் போது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தாழ்த்துகிறதுனா என்ன? உங்களை பற்றி நீங்கள் பெருமையாக நினைக்காமல், மேன்மையாக நினைக்காமல், ஆஹ் நான் பெரிய ஒரு இடத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை குறித்து நீங்கள் பெருமை பாராட்டி கொள்ளாமல், உங்களை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டி கொள்ளாமல் இருப்பதுதான் தாழ்மை. நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம்னு சொன்னா இதுக்கு காரணம் யாரு? கர்த்தர் தான். என்ன நான் இந்த உயர்ந்த இடத்துல இருக்கிறேன்னு சொன்னா அது கர்த்தர் கர்த்தர் கொடுத்ததுதான். என்னை கீழே இருந்த என்னை உயர்த்தி வைத்தது கர்த்தர் தான் அப்படின்னு சொல்லி அந்த மேன்மை, மகிமை, பெருமை எல்லாம் கர்த்தருக்குரியது. அந்த மேன்மையை நம்ம எடுத்துக்க கூடாது. நீ எப்போ கர்த்தரை மேன்மைப்படுத்துறியோ அப்ப கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த வல்லவராயிருக்கிறார்.
அதுதான் சொல்றாரு இங்க, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். உன்னை நீ தாழ்த்தினால் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன்னை நீயே உயர்த்தி கொண்டால் மற்றவர்கள் முன்பாக நான் தான் உங்கள் போதகர், நான் தான் உங்களோட பிதாவா இருக்கிறேன், என்னை பிதான்னு கூப்பிடு, என்னை போதகர்னு கூப்பிடு, எனக்கு இதெல்லாம் செய், எனக்கு வணக்கம் வைக்கணும், நான் வழியில ரோட்ல வந்தா எனக்கு வணக்கம் வைக்கணும், உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்தா என்னை ஃபர்ஸ்ட் சீட்ல உட்கார வைக்கணும், இப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? மற்றவர்களிடத்துல ஒரு மரியாதை எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி மரியாதை நீ எதிர்பார்க்கவே தேவையில்லை, கர்த்தரே உனக்கு கொடுப்பார். உன்னையே நீ உயர்த்தி வைக்கணும்னு நினைச்சா கர்த்தர் உன்னை தாழ்த்தி போடுவார். உன்னை எந்த இடத்துல எல்லாம் நீ தாழ்த்தணும்னு நினைக்கிறியோ அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். பதிமூன்றாம் வசனம், மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை. இவங்க என்ன பண்றாங்க இப்போ, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணி தங்களை மேன்மையா காட்டிக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய மந்தையில இருக்கிற ஆடுகளை வந்து சரியான விதத்துல நடத்தல. இவங்க பரலோக ராஜ்யத்துக்கு அவங்களை கொண்டு போய் சேர்க்கும்படியான காரியத்தை அவங்க செய்யல. இவங்களுக்கு தான் மேன்மை தேடிக்கிறாங்களே தவிர, இவங்க என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர, ஆடுகளை கர்த்தரிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இல்லை. கர்த்தரை பற்றி அவர்களுக்கு சொல்லி, பரலோக ராஜ்யத்தை பற்றி அவர்களுக்கு சொல்லி அவங்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கவே இல்லை. அப்படின்னா ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க என்னென்ன நற்கிரியைகளை செய்ய வேண்டும், எப்படி கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும், எப்படி தேவனை பிரியப்படுத்த வேண்டும், இதெல்லாம் தான் நம்ம போதிக்கணும் இல்லையா? அதெல்லாம் போதிக்காம இவங்களுக்கு எப்படி அவங்க ஊழியம் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க அதை தான் பெரிதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாத சடங்காச்சாரியங்களை எல்லாம் அவங்க மேல திணிச்சு இதெல்லாம் நீ செஞ்சுதான் ஆகணும், இவ்வளவு காணிக்கை கொடுக்கணும், இவ்வளவு பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத சடங்காச்சாரியங்களை தான் பெரிதாக பேசி அவங்கள வழி நடத்துறாங்களே தவிர கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத சரியான விதத்துல போதிக்காம விட்டு விடுகிறார்கள். அதை தான் சொல்றாங்க, நீங்களும் பிரவேசிக்க வகை பார்க்க மாட்டீங்க, மற்றவர்களையும் பிரவேசிக்க விடாமல் அந்த பரலோக ராஜ்யத்தையே பூட்டி போடுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. இதனாலதான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, இந்த ஜனங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லணுமேனு அநேக இடங்கள்ல அநேக நேரங்கள்ல அவர் அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து தான் அதிகமா பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே வழி நடத்த வந்த ஆடுகள்லாம் வந்து இவங்களை நல்வழியில நடத்தல, பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசல. அவங்க பேசாததுனால கிறிஸ்து அதை குறித்து அதிகமாய் ஜனங்களுக்கு சொல்றாரு. பரலோக ராஜ்யம் தான் என்ன, அதுல எப்படி ஒருவன் பிரவேசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அநேக உவமைகளை அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்கிறார். ஏன்னா நமக்கு அதுதான் முக்கியம். ஆடுகளை பரலோக ராஜ்யத்தில் அந்த மந்தையில சேர்க்கிறது தான் கர்த்தர் கொடுத்த ஊழியமே தவிர, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இப்படி ட்ரெஸ் பண்ணணும், அப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, இப்படிதான் தலைவாரணும், இப்படிதான் நீ இருக்கணும், இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சடங்காச்சாரியங்களை சொல்லி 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 ஒருவர்களை இடரல் அடைய செய்யக்கூடாது. இதனால அவர்கள் இடரல் அடைந்து பின்வாங்கி போவார்கள். அதுக்கு பதிலா நம்ம கர்த்தருடைய அன்பை, கர்த்தர் யார், அவர் நமக்கு என்னவெல்லாம் நன்மை செய்திருக்கிறார் என்று எடுத்து சொல்லும் பொழுது அப்போ ஜனங்க அவருடைய அன்பிற்காகவே ஓடி வருவாங்க. அவங்க ஓடி வந்து கர்த்தரை தேட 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 கர்த்தர் அவங்க வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிப்பார். அப்போ பரலோக ராஜ்யத்துக்குள்ள அவங்க பிரவேசிக்க என்னென்னலாம் செய்யணும்னு ஆவியானவர் அவர்களை வழி நடத்துவார். பதினாலாம் வசனம், மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள், இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள். இப்போ ஒரு விதவை பெண், விதவைகள் வந்து இவங்க கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க. ஐயா எங்களுக்கு வந்து என் கணவர் இல்லை, என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டமா இருக்கு, நீங்க கொஞ்சம் வந்து எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, இவங்க அவங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நான் உங்க வீட்டுக்கு வரேன், ஜெபம் பண்றேன், ஆனா எனக்கு வந்து இவ்வளவு காணிக்க தரணும், இத்தனை பேர் நாங்க வருவோம், இவ்வளவு பேர் வந்து ஜெபம் பண்ணாதான் உன்னோட கஷ்டம் எல்லாம் தீரும், இவ்வளவு பேருக்கு நீ காணிக்க தரணும், இவ்வளவு பேருக்கு நீ சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும், நீ மட்டும் இல்ல உன் பக்கத்துல இருக்கிறவங்களெல்லாம் நீ கூப்பிட்டு சமைச்சு செஞ்சு வை, கடன் வாங்கியாவது செய், அவ ஏற்கனவே கடன்ல இருக்கா, கஷ்டத்துல இருக்கா, கண்ணீர்ல இருக்கா, கவலையில இருக்கா, ஆனா நீ இதெல்லாம் எங்களுக்கு செய், அப்போ நான் வந்து ஜெபம் பண்றேன், அப்போ உன்னுடைய கஷ்டங்கள்லாம் தீரும்னு சொன்னா நீங்க என்ன பண்றீங்க? அவளுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு வழி சொல்லல, அவங்களுடைய கஷ்டத்தை இன்னும் அதிகப்படுத்த தான் இவங்க பாக்குறாங்க. அதனாலதான் இங்க சொல்றாரு இயேசு, விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள். அவங்களுக்கு இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்சத்தை கூட இவங்க அழித்து போடதான் பாக்குறாங்களே தவிர அவங்களுக்கு நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கவே இல்லை. இப்போ எலிசா தீர்க்கதரிசியின் இடத்துல கூட ஒரு விதவை பெண் வந்தா இல்லையா? அவ வந்து என் கணவர் வந்து கடன் வாங்கி வச்சுட்டாரு, இப்ப கடன்காரன் வந்து என் கழுத்தை பிடிச்சி என் பிள்ளைகளை எல்லாம் அடிமையா கூட்டு போறேன்னு சொல்லும் போது அவ எங்க போய் ஓடி போய் கேக்குறா? எலிசா தீர்க்கதரிசியின் இடத்துல ஓடுகிறாள். அப்போ தீர்க்கதரிசி என்ன சொன்னாரு? நான் உன் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்றேன், எனக்கு இவ்வளவு காணிக்கத்தான்னு சொன்னாரா? அதெல்லாம் எதுவுமே சொல்லல. அந்த பிரச்சனை தீரத்துக்கு என்ன வழி சொல்லணுமோ அந்த வழி சொல்லிதான் அனுப்பிச்சாரே தவிர எனக்கு இவ்வளவு குடு அவ்வளவு குடு அப்படின்னு சொல்லி அங்க அவர் கேட்கல. அப்போ அவ அந்த பேச்சை கேட்டு அவ செய்யும் போது அவளுடைய வாழ்க்கை மாறினது. கர்த்தர் அவளுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக்கினார். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த வேத பாரகர்களும் பரிசேயர்களும் கொஞ்ச நஞ்சம் இருக்கிறத கூட, அந்த விதவையின் வீட்டில இருக்கிற அந்த கொஞ்சத்தை கூட இவர்கள் எடுத்துக்கொண்டு அவளை பட்சித்து போடுகிறார்கள், அவர்களுடைய வீட்டை பட்சித்து போடுகிறார்கள். அந்த விதவை எலிசா கிட்ட என்ன சொன்னா, என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் தான் இருக்குதுன்னு சொன்னா. அப்ப எலிசா அந்த ஒரு குடம் எண்ணெய் எடுத்து வந்து என்கிட்ட கொடு, உன் வீட்டுக்கு ஆசீர்வாதம் வரும்னு சொன்னாரா? இல்ல. அந்த எண்ணெயை வச்சு அவளை எப்படி டெவலப் பண்ணணும்னு பார்த்து அவ வாழ்க்கையை டெவலப் பண்ணி விட்டாரு. அது போல இவங்க செய்யாம அந்த விதவையின் வீடுகளிலே சென்று அவகிட்ட என்னெல்லாம் சுரண்ட முடியுமோ எல்லாவற்றையும் சுரண்டி கொண்டு அவங்கள அம்போனு திக்கற்றவர்களாய் விட்டு விடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களின் நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள். இப்படி நீங்கள் செய்வதனால சிறுமைப்பட்டவர்களை நீங்கள் இன்னும் அதிகமாய் வருத்தப்படுத்தினீங்கன்னா நீங்கள் அதிக ஆக்கினையை அடைவீர்கள்.